ஹாய் நண்பர்கள், என்னடா மூக்கு மேலே இவ்வளோ பெரிய பேண்டேஜ் போட்டு வச்சுருக்காளே, மூக்கு மேலே யாரும் வெடி வச்சுட்டாங்கன்னு யோசிச்சிங்களா? இல்லை இல்லை, ஒரு சின்ன விபத்து. ஒரு சின்ன விபத்து என்னென்னா, இந்த பாருங்கள், இங்கே மேலே தான், இந்த பாருங்கள் மேலே ஒரு ப்ளூ கலரில் தெரியுது இல்லையா மேலே, அது வந்து அவுட்டோர் ஃப்ளாஷர் லைட். அது வந்து 100 வாட். அது வந்து நான் எந்த நாளும் ஒரு சின்ன தடி ஒன்று இருக்குது, அது மூலியமாக தான் கீழே எடுப்பேன். இப்படி தள்ளிட்டு கெச்ச ஒன்று பிடிச்சிக்கிறது. அந்த மாதிரி தான் நேற்று ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்களுக்காக நான் அதை எடுக்கும்போது அது வந்து தவறி மூக்கில் விழுந்து, இந்த இடத்துல விழுந்து மூக்கு வந்து கிழிஞ்சிருச்சு. அப்படியே இப்போ தையல் போட்டிருக்கோம், 3 தையல். அந்த ஃப்ளாஷர் லைட் வந்து இரும்பு, சுற்றி இரும்பு தான் இருக்கும், நடுவில் கிளாஸ் இருக்கும். அதில் வந்து அந்த சதுரம் மாதிரி தானே இருக்குது, சதுரம் மாதிரி அது மூலையில் உள்ளது தான் என் மூக்கில் பட்டுச்சு. அப்போ அது மூளைன்னா நம்ம சதுரம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சதுரத்தில் மூலையில் அந்த ஒரு இதுதான் பட்டுச்சு. இந்த இடத்துல பட்டு அப்படியே மூக்கு கிழிஞ்சி தையல். நாங்கள் இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். நாங்கள் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போனோன்னா அவங்க சொல்லிட்டாங்க, அது முகத்தில் தானே மூக்கில் தானே கிழிஞ்சிருக்கு, இது வந்து தையல் வந்து ரொம்ப சின்னதாக சின்ன நூலில் தான் தையல் போடணுமா, பெரிய நூலில் தையல் போட்டால் அது வந்து வெளியே அப்படியே அந்த ஸ்பெச் தெரியுமா, மார்க் தெரியுமா. அதனால் அவங்க சொன்னாங்க இன்னொரு ஹாஸ்பிட்டல் அந்த பேர் சொல்லி சொன்னாங்க, அங்கே போக சொல்லி. நாங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் இது போய் பண்ணோம். 10,500 ரூபாய் பில்லு. இதே நம்ம அரசாங்கத்தில் போய் பண்ணியிருந்தோம்னா நமக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் கட்ட தேவையில்ல, அவங்க எல்லாமே ஃப்ரீயாக செஞ்சு தருவாங்க. ஆனால் லேட் ஆகும். லேட் ஆகும்னா நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம வேலையில் பார்க்கணும். நான் ஏற்கனவே நம்ம கடை செய்கிறோம், கடையெல்லாம் மூட முடியாது. எங்கள் அவர் வந்து டெலிவரி போயிடுவார், நான் கடையை பார்த்துக்கணும். அந்த பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால அட்மிட் பண்ணிடுவாங்க. போனோடனே தையல் போட்டு வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்க ரிப்போர்ட் எழுதி பெரிய டாக்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்களுக்கு காட்டி லேட் ஆகும். அதனால் நாங்கள் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே போய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா ப்ரைவேட்டுக்கு போனால் நம்ம எல்லாம் சீக்கிரம் செஞ்சுக்கலாம். நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. பார்த்தீங்களா, நான் நேற்று சாதாரணமாக கடைக்கு வந்து சாதாரணமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு இந்த மாதிரி இந்த லைட் வந்து என் மூக்கில் விழுந்து மூக்கு கிழிஞ்சி ஒரு விபத்தாகி ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளோ சிரமம்னு பாருங்கள். அது மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து நமக்கு நிச்சயமே இல்லை. இது வந்து பெர்மனண்ட் இல்லை, டெம்ப்ரரி தான். அதனால இருக்க வரைக்கும் யாருக்கும் கெட்டது நினைக்காம நல்லது நினச்சி நல்லது செஞ்சு நல்லவங்களாகவே வாழ்வோம். யாருக்குமே கெடுதல் நினைக்காம நல்லவங்களாகவே நம்ம வாழ்வோம். மற்றவங்க மேலே பொறாமைப்பட்டு மற்றவங்கள நம்ம இல்லாமல் பண்ணி அப்படின்லாம் வாழணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. இருக்க வரைக்கும் 4 பேர்த்துக்கு உதவி செஞ்சு 4 பேரை மதித்து நல்லவங்களாகவே வாழ்வோம். இருட்டுக்கு பயந்தால் நண்பர்களே நமக்கு தூங்க முடியாது. அதே மாதிரி நம்ம கஷ்டத்துக்கும் பயந்தால் நம்மளால் வாழ முடியாது. அதனால் இந்த பாருங்கள், நேற்று எனக்கு இந்த நடந்த சம்பவம் எனக்கு ஒரு பாடம் மாதிரி இது. அப்போ நம்ம இதில் என்ன இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி முகம் கொடுத்து முன்னாடி போகணும், பயந்து நின்றக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ பழகிக்கணும். சரி, என் வாழ்க்கையில் நடந்ததை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய். நண்பர்கள் பாய்.